பெண்கள் சம்பந்தப்பட்ட விடயம் அல்லாஹு அக்பர் பிள்ளைய செய்கின்ற ஒரு பாவம் சகோதரர்களே உடுப்பு உடுப்பு போடுகின்ற பெண்கள் சொர்க்கத்துடைய வாடகை கூட நுகரமாட்டார்கள் சல்ல சொன்னாங்க நம்ம பொம்பளை பிள்ளை போட்டு போற உடுப்பு என்ன உடுப்பு சவர்களே

வேற சகோதரர்களே என்று உடம்பு அமைப்பை சொல்லுகின்ற ஆடை பெரிய உடம்பிட அமைப்பு வழங்காத பெரிய ஒரு ஆடைக்கு சொல்லப்படும் அதை இறுக்கி நொறுக்கி சுருக்கி வலிச்சு எடுக்கிற ஆடை அது இஸ்லாமிய ஆடை அல்ல அல்லாஹை பயந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே அல்லாஹின் நல்லடியார்களே நாம் எல்லோரும் தௌபா செய்யணும் இதை பத்தி ஃபிகர் பண்ணணும் மஹல்லா வாசியல் ஆஹ் ஜமாத்காராக்கள் நிர்வாகம் இதை ஃபிகர் பண்ணி இந்த உம்மத்தை எப்படி சொர்க்கத்துக்கு கொண்டு போகலாம் என்று யோசிக்கணும் சவர்களே மைக்கார் மைப்பற்றல் என்று வாழ்வதை விட இந்த சமுதாயத்துக்கான செஞ்சு போட்டு மௌத்தாக வேண்டும் சவர்களே